வணக்கம் நண்பர்களே. நான் ஏன் பிறந்தேன் என்ற பாடல் தொடங்குவதற்கு முன்பு அவர் ஸ்டைலாக நடந்து வரும் காட்சி. மாட்டுக்கார வேலன் திரைப்படத்தில் வீட்டை விட்டு வெளியே அனுப்பப்பட்ட வேலன் எம்ஜிஆர் சோகமாக நடந்து சென்று வேகமாக திரும்பி பார்க்கும் காட்சி. பணத்தோட்டம் திரைப்படத்தில் என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே என்ற பாடல் தொடங்குவதற்கு முன்பு ஸ்டைலாக நடந்து வரும் மக்கள் திலகம் கையை கட்டி நிற்கும் காட்சி. அபிநய சரஸ்வதி சரோஜா தேவியுடன் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் ஸ்டைலாக நடந்து செல்வார். Like, subscribe, comment, share and bell button அழுத்துங்க.